வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா.
சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா.
பிறர் புகழின் சொல் பயிலும் இளந்தை பருவமதன் கை சிலையாலே பிறவி தரும் சிக்கது பெருகும் பொய் பெருவழி சென்ற குணமேவி சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்தற் பமதான பெரிவயர் தங்கள் கயலை விரும்பி சில சில பங்கப்படலாமோ. வெறுவித வஞ்ச கபடமுடந்தி கெழுமெதிர் சண்டை கெழுசூரன் கிளையுடன் மங்க தலைமுடி சிந்த கிளிபடதுன்றி பொருதோனே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்றுள் பணமணுவும் சொல் குருநாதா. குலகிரி துங்க கிரி உயர்குன்ற குடிவளர் கந்த பெருமாளே. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்தற் பமதான பெரிவயர் தங்கள் கயலை விரும்பி சில சில பங்கப்படலாமோ. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. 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 வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.